S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான ரெட் சிந்து மாடு ஒரு அட்டகாசமான ஒரு கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது மாதிரியான மாடுகள் பார்க்கவே ரொம்ப அட்டகாசமாக அற்புதமாகவும் இருக்கும். எனக்கு மாடு பார்க்கும்போதே ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு, ஒரு அழகிய கிடாரி கன்று இன்று இன்றோடு பதினோரு நாட்கள் ஆகுது. நல்லா தாயை மாதிரிவே அப்படியே பொறிச்சு வச்ச மாதிரி பக்காவான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தற்போதைய சூழலில் பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்குது. இன்னொரு மூணு லிட்டர் சேர்த்தி பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு அட்டகாசமான ஒரு ரெட் சிந்தி மாடுங்க. மாடு என்னம்மா கலராக இருக்குது, என்ன முகலட்சணத்தில் இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் இந்த வாரத்தில் கால் பண்ணியிருந்தாங்க, ரெட் சிந்தி மாடாக வேணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேங்க. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு வளமான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மூன்றாம் நீத்துக்கு கறந்துட்டுருக்கு. பதினோரு நாட்களான கிடாரி கன்றோடு இருக்குங்க. நல்ல மடியமைப்போடு இருக்குது மாடு பார்க்க. சும்மா மாடு நெருப்பு மாதிரி இருக்குங்க. பக்கா தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல பாடி வெயிட்டு, அருமையான மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே நல்ல அருமையான காம்புகள், நல்ல வளமான காம்பு அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிகபட்ச கறவை திறனில் ரெட் சிந்தி மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தம் தாங்க. நன்றி.